Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Miss You. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல சித்தார்த் டைரக்டர் ஆகணுங்கிற கனவோட இருக்காரு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு அரசியல்வாதியோட கேங் சித்தார்த் வீட்டில் இல்லாதப்ப அவங்க அம்மா கிட்ட வந்து மிரட்டிட்டு போறாங்க. அதுக்கு காரணம் சித்தார்த் பொலிட்டீஷியன் ஒருத்தர்கிட்ட ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாரு. நெக்ஸ்ட் சித்தார்த் கூர்க்ல இருந்துட்டு ரிட்டர்ன் வரப்ப அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆனதுனால அவருக்கு ரீசன்ல நடந்த எல்லா மெமரிஸும் மறந்து போயிருது. நெக்ஸ்ட் ஒரு சூழ்நிலையில சித்தார்த் கருணாகரனை மீட் பண்றாரு. கருணாகரனோட பெங்களூரும் போறாரு. பெங்களூர் போய் இருக்கிற சித்தார்த் ஹீரோயினை பாக்குறாரு. பார்த்ததான் அவருக்கு பிடிச்சு போயிருது. ஹீரோயினை ஃபாலோ பண்றாரு. ஃபாலோ பண்ணிட்டு ஹீரோயினோட போட்டோவை சித்தார்த் அவரோட அம்மா கிட்டையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸு கிட்டையும் காட்டுறாரு. சென்னையில இருக்கவங்கள்ட்ட அவங்க ஷாக் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, சித்தார்த் அம்மா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏன் ஹீரோயினை பார்த்ததும் ஷாக் ஆகுறாங்க, ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Miss You. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் மியூசிக்குங்கிற வகையில் சாங்ஸு சில இடத்துல தேவையில்லையோ அப்படிங்கிற மாதிரி பட்டுச்சு. சாங்ஸ் பிளேஸ் பண்ண இடமும் எனக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரில. அடுத்ததாக இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு. சித்தார்த் வழக்கமாக அவர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர் தான். அதே பர்ஃபார்மன்ஸை இந்த படத்துலையும் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தில் இவங்க ஒரு லவ் ஸ்டோரியை நான் லீனியரில் அழகாகவே ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி. ஆனால் அதில் சில இடங்கள் நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இவங்க வழக்கமான ஒரு அரசியல்வாதி வில்லனை, வழக்கமான அரசியல்வாதி வில்லனோட பையன் தப்பு பண்றத வழக்கமா ஹீரோ தட்டி கேட்கிறாரு. இதனால வழக்கமாக தான் எல்லா விஷயங்களும் இந்த வில்லன் பேஸ் பண்ணி நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வில்லனுக்கு இவங்க ப்ராப்பரான ஒரு க்ளோசிங் கொடுக்கவே இல்லை. அப்புறம் படத்துல நிறைய இடங்கள்ல இவங்க பண்ற விஷயங்கள் பெருசா எஃபெக்டிவா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியல, ரொம்ப மொக்கன்னு சொல்ல முடியல. ஏன்னா ஒரு நார்மலான லவ் ஸ்டோரியை இவங்க டிஃப்ரெண்டான ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் சுவாரஸ்யமாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க பண்ண ஒரே ஒரு தப்பு என்னன்னா, நெகட்டிவ் கேரக்டரை வழக்கமான வில்லனா வழக்கமான விஷயங்களை காட்டினது ஒரு பெரிய டிராபேக்காக நான் நினைக்கிறேன். அந்த சீக்வன்ஸை கூட தவிர்த்துட்டு இவங்க ஸ்க்ரீன் பிளேக்கு வேற மாதிரி சீன்ஸை வச்சுருந்துருக்கலாம். இன்னுமே கொஞ்சம் பெட்டராகவே இந்த படம் வந்திருக்கும். ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க. இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டனும் கிடையாது, எந்த வைலன்ஸான சீன்ஸும் கிடையாது. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி பார்க்கலாமா என்னவான்னு முடிவு பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.